அன்பான வணக்கம். இன்னைக்கான வீடியோல நமக்கு பிடிச்ச ஆணையோ இல்லைன்னா பெண்ணையோ நம்ம வசியம் செய்யறது எப்படி அப்படின்றத பத்தி பார்க்கலாம். பொதுவா இந்த மாதிரி பண்றது சில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தவறான செயல்களுக்கு பண்ணுவாங்க. ஆனா நான் சொல்ற இந்த பரிகாரம் தவறான செயல்களுக்கு நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு எந்த விதமான பலனையும் தராது. நல்லதுக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். அதாவது கணவன் மனைவிக்கு இடையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்க மனைவியோ இல்ல கணவனோ நீங்க சொல்ற பேச்சு கேட்கல அப்படின்ற சமயத்துல இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களுடைய பேச்சு கேட்பாங்க. கெட்ட விஷயங்கள் எதுக்குமே இதை நீங்க பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி இதை எந்த விதமான கெட்ட விஷயங்களுக்கும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழி. இதுக்கு ஒரு கிளாஸ் நிறைய நீங்க தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு கீழே சமணம் கால் போட்டு நீங்க ஃபர்ஸ்ட் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த இரு மந்திரத்தை ஒரு 21 தடவை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணி எடுத்து உங்க முகத்தை அலம்பணும். இவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப எளிமையான முறை. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு நான் சொல்றேன். ஓம் முகி ராஜா முகி பிரஜாவஷ்யம் முகி சர்வவஷ்யம் குரு குரு பத்மாவதி க்ளீம் பாட்ட ஸ்வாகா. இதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்துடைய வரிகளை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி படிச்சு நீங்க நினைக்கக்கூடிய ஆணையோ அல்லது பெண்ணையோ வசியம் பண்ணலாம். அதுவும் நல்ல காரியத்துக்காக. நீங்க இந்த மாதிரி சொல்லி முடிச்சுட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இந்த தண்ணி உங்களுடைய கைகளால இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து முகத்தை 21 தடவை கழுவணும். கழுவி முடிச்சுட்டு நீங்க யாரை வசியம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆணையோ பெண்ணையோ அவங்க கிட்ட போயிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத அவங்களுக்கு பொறுமையா எடுத்து சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க அந்த விஷயத்த கேட்டுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்கள் கூட மறக்காம பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.